என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றோம். நம்பிக்கையின் தேவனிடமிருந்து நம்பிக்கையின் வார்த்தைகளை தரும் ஆசீர்வாத நிகழ்ச்சி நம்பிக்கையின் குரல். You are watching and listening Voice of Hope. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருப்பது நம்பிக்கையின் குரல். வாருங்கள், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு வாழ்த்தி இந்த மாதத்தின் வாக்குத்தத்த தியான செய்திக்கு உங்களை அன்போடு அழைக்கின்றேன்.
இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா.
ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆகாய் தீர்க்கதரிசியின் புத்தகம் 2வது அதிகாரம் 19வது வசனத்தின் 2வது பகுதி, நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார் என்றான். From this day on I will bless you. தேவனுக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். உடன்படிக்கையின் தேவன். தேவன் ஒரு தீர்மானத்தை தேவன் செய்து இன்றைக்கு கர்த்தர் பக்கமாய் தேவனுடைய பிள்ளைகளாய் அவர் சமூகத்தை நாங்கள் நாடி நிற்கிற பொழுது கர்த்தருடைய மகிமை எங்களுடைய வாழ்க்கையிலே கிரியை செய்யும். தேவன் நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் நிறைவை, அதாவது எங்கெல்லாம் அவர்கள் விளைச்சலை காணவில்லையோ, எங்கெல்லாம் தேவ பிள்ளைகளை அறுவடையை பெற்றுக்கொள்ள முடியவில்லையோ, அங்கெல்லாம் தேவன் சொல்கிறார், நான் வருஷிக்க பண்ணுவேன், நிறைவை உண்டாக்குவேன் என்று கர்த்தர் அங்கே சொல்லுகின்றார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு எத்தனையோ விதமான ஊழியர்களுக்கு ஊடாக எத்தனையோ வார்த்தைகளை, தேவ வார்த்தைகளை நீங்கள் நிச்சயமாய் கேட்டிருப்பீர்கள். பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி உங்களை நீங்கள் அர்ப்பணித்திருப்பீர்கள். ஆனாலும் இன்றைக்கும் தேவ பிள்ளைகளே, பல இடங்களிலே நீங்கள் குறைவுள்ளவர்களாக, நிறைவை பெற்றுக்கொள்ள முடியாதபடி, ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே காணப்படலாம். ஆனால் தேவன் இன்றைக்கு நம்மிடத்திலே எதிர்பார்க்கிற ஒரு எதிர்பார்ப்பு, நாம் இன்றைக்கு அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுகிற பிள்ளைகளாய் நாம் இருப்போமாக இருந்தால், நாம் அவருக்காக நாம் சில தீர்மானங்களை எடுக்க கர்த்தர் இன்றைக்கு நம்மை நடத்தும்படி தேவன் விரும்புகிறார். என்றால் நாம் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் நாம் சில தீர்மானங்களை நாம் செய்ய வேண்டும். நகோமி, ரூத் ஆகிய இருவரை குறித்து நாங்கள் படிக்கிற பொழுது, இந்த நகோமி இடத்திலே அந்த ஒர்பால், ரூத் என்கிற இரண்டு மருமக்கள் இருக்கிறார்கள். ஆனால் அதிலே ஒர்பால் அவள் தீர்மானம் பண்ணுகிறாள், நான் இங்கேயே இருந்து விடுகிறேன். இப்பொழுது நகோமி தன்னுடைய சொந்த தேசத்துக்கு அவள் புறப்பட்டு போக போகிறாள். இப்பொழுது ரூத்துக்கு ஒரு தீர்மானிக்கிற ஒரு நேரம் கொடுக்கப்படுகிறது. அப்பொழுது ரூத் என்ன செய்கிறாள்? இவள் தன்னுடைய மனதிலே எழுந்த, தான் நம்பின, விசுவாசித்த ஒரு காரியத்தை அங்கே வார்த்தையாய் அவள் வெளியிடுகிறாள். ஆனால் நகோமியை கொடுக்கின்ற ஆலோசனை என்ன? இது உங்களுடைய தேசம், இங்கே இருந்து விடுங்கள், உங்களுடைய உறவுகளாயிருக்கட்டும், உங்களுடைய தேசத்தின் மக்களாய் இங்கே நீங்கள் இருந்தால் உங்களுக்கு நன்மை என்று நகோமி நினைக்கிறார். ஆனால் ஒருபாள் அவளுடைய அந்த ஆலோசனை ஏற்று தன்னுடைய தீர்மானமாக நான் இந்த இடத்திலேயே நான் தங்கி விடுகிறேன் என்று அவள் தங்கி விடுகிறார். ரூத்தின் புத்தகம் முதலாவது அதிகாரத்திலே 16வது வசனத்தில, அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடு பேச வேண்டாம். ஒரு தீர்மானம் எடுத்தவள் அந்த தீர்மானத்தை மாற்றும்படி எந்த ஆலோசனை வந்தாலும் நான் அதை கேட்பதில்லை என்பதை போல, நீர் அதை குறித்து எனக்கு பேச வேண்டாம். நீர் போகும் இடத்துக்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று அவள் சொல்லுகிறார். இது ரூத் எடுத்த ஒரு தீர்மானம் தேவ பிள்ளைகளே.
இன்றைக்கு ரூத் எடுத்த ஒரு தீர்மானத்தை நீங்கள் கவனித்து பார்த்தால், அவள் முதலாவதாய் சொன்ன காரியம், நீர் போகும் இடத்துக்கு நான் வருவேன், நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று அவள் சொன்னதைப் போல போகும் இடத்தை தேவன் அவளுக்கு ஆசீர்வதித்து கொடுத்தார் என்று நீங்கள் ரூத்தின் சம்பவத்திலே நீங்கள் படிக்க முடியும். அவள் போகும் இடம் அங்கே இவளுடைய தேவன் என்னுடைய தேவன் என்று அவள் தீர்மானித்த பொழுது, அருமை சகோதரனே சகோதரியே, ரூத்தினுடைய வாழ்க்கையில தேவனுடைய மகிமையின் அனுபவங்களை அங்கே அவள் பெற்றுக் கொள்ளுகிறாள். அவள் போன முதல் வயல் அவளுக்கு ஒத்தாசையாயிருக்கிறது. அந்த முதல் வயலே அவளுக்கு அங்கே அனுசரணை காண்பிக்கப்படுகிறது. அதனுடைய எஜமான், அதனுடைய சொந்தக்காரனாகிய போவாஸ் வருகின்ற வேளையாய் அது இருக்கிறது. அங்கே அறிமுகம் செய்து வைக்கப்பட இருக்கிறாள். அங்கே அறிமுகம் செய்து வைக்கப்பட்டதன் பின்பதாக அவளுடைய வாழ்க்கையிலே மாற்றம், அதாவது நீ இங்கே தங்கிக்கொள், எங்கள் வேலைக்காரரோடு தங்கிக்கொள், இங்கே தண்ணீர் குடித்துக்கொள், வேலைக்காரர்கள் பாவிக்கிற அதே இடத்தை நீயும் பாவிக்க முடியும் என்கிற உரிமைகள் எல்லாம் கொடுக்கப்படுகிறது. அப்ப இது எப்படி நடைபெற்றது என்றால் தேவ பிள்ளைகளே, நாம் அவள் செய்த ஒரு தீர்மானம். இந்த நாளில செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு கர்த்தர் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று தேவன் சொல்லுகிற பொழுது நாமும் கர்த்தருக்குள் சில தீர்மானங்களை செய்ய கர்த்தர் இந்த நாளில உங்களை நடத்துவாராக. தீர்மானிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா, உங்களுடைய வாழ்க்கையின் சூழ்நிலையில உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையின் அந்த வேதனையான அனுபவத்தின் நடுவிலே கர்த்தர் முன்பதாக நான் இப்படி ஒரு தீர்மானத்தை எடுத்தால் நான் ஆசீர்வதிக்கப்படுவேனா அப்படின்னு நீங்கள் கேட்பீர்களாக இருந்தால், ரோமர் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் நம் எல்லாருக்கும் மனப்பாடமான ஒரு வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்திலே அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இன்றைக்கு அந்த நன்மைக்கு ஏதுவான காரியங்கள் ஆசீர்வாதமாய் நமக்கு கடந்து வர வேண்டுமாக இருந்தால் இன்றைக்கு நாம் நல்ல தீர்மானங்களை நாம் எடுக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாரா. முதலாவதாய் தேவ பிள்ளைகளே, நாம் தேவனை விட்டு தூரமாய் நாம் இருப்போமாக இருந்தால், இளைய குமாரனை போல தகப்பனிடத்திலிருந்து எல்லாவற்றையும் வாங்கி கொண்டு தூர தேசத்துக்கு போய் நம்முடைய இஷ்டப்படி, நம்முடைய எண்ணப்படி, உங்களுடைய மன விருப்பப்படி நீங்கள் வாழ்ந்து கர்த்தரை விட்டு, அதாவது தகப்பனை விட்டு மகன் தூரமாய் நின்றதைப் போல கர்த்தரை விட்டு நீங்கள் தூரமாக சென்றிருப்பீர்களாக இருந்தால் இன்றைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்கள், என் தேவனிடத்திலே நான் திரும்புவேன். அவன் சொல்கிறான் பாருங்க, என் தகப்பனிடத்துக்கு நான் எழுந்து போய்.
தகப்பனோடு கூட நான் என்ன செய்வேன், அவரோடு எப்படியாவது நான் அவர் அருகிலே அவருக்கு கீழே நான் இருக்க வேண்டும். ஆகவே நான் அவன் சொல்ல நினைத்தான், உம்முடைய வேலைக்காரரில் ஒருவராக என்னை வைத்துக் கொள்ளும் என்று நான் கேட்பேன் என்று சொல்லி அங்கே அவன் புறப்பட்டு வருகின்றான். இன்றைக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு கர்த்தரை விட்டு நீங்கள் தூரமாய் இருக்கிறீர்களா? ஒருவேளை நீங்கள் நல்ல விசுவாசிதான், நீங்கள் நன்றாய் ஜபிக்கிற ஒரு நபர் தான், நீங்கள் நன்றாய் வேதத்தை வாசிக்கிற, வேதத்தை தியானம் பண்ணி வேதத்தை பிரசங்கம் பண்ணுகிற ஒரு நபராக கூட இருக்கலாம். ஆனால் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஒரு சரீரத்திலே ஒரு வியாதி வந்தால், அல்லது உங்களுடைய மனதிலே ஒரு சோர்வு வந்தால், அல்லது உங்களுக்கு விரோதமாக யாராவது ஒன்றை சொல்லிவிட்டால், அல்லது மற்றவர்கள் முன்பதாக மற்றவர்கள் உங்களை அவமானப்படுத்தி விட்டால், அல்லது நீங்கள் அவமானப்படுத்தப்பட்டவராய் மற்றவர்களாலே கவனிக்கப்படாத ஒரு நபராக உங்கள் குடும்பத்திலோ உங்கள் குடும்ப உறவுகளோ உங்களை வெறுத்திருந்தால், வேதனைப்படுத்தி இருந்தால், தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தருக்கு முன்பதாக நீங்கள் தேவனுடையவர்களாய் உங்களை அங்கே அர்ப்பணித்திருக்கிறீர்களா? உங்களுக்கென்று தேவ பிள்ளைகளே தேவன் வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை எப்பேற்பட்ட நிலையிலும் என் கர்த்தர் எனக்கு தருவார் என்று நீங்கள் இன்றைக்கு அவரிடத்தில் முழுவதுமாய் உங்களை ஒப்பு கொடுத்திருக்கிறீர்களா? இன்றைக்கு அவரை விட்டு தூரமாய் இருப்பீர்களாக இருந்தால் தேவ பிள்ளைகளே, நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிற தேவன் இன்றைக்கு அழைக்கிற ஒரு அழைப்பு என்னவென்றால், அவரிடம் நாம் திரும்ப, நீங்கள் திரும்ப கர்த்தர் இன்றைக்கு உங்களை அழைக்கிறார். என் தேவனிடத்திலே திரும்புவேன், என் கர்த்தரிடத்துல திரும்புவேன், நான் செய்த எல்லா விதமான மகா பாவங்களையும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லி தேவன் அண்டையில் அவரை விட்டு தூரமாய், ஒருவேளை ஜபிக்காமல் நீங்கள் இருந்திருக்கக்கூடும், ஜபத்திலே குறைவுள்ளாய் இருக்கலாம், தியானத்திலே குறைவுள்ளாய் இருந்திருக்கலாம், வேதம் வாசிக்காதவர்களாய் இருக்கலாம், கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவதை நிறுத்தினவர்களாய் இருக்கலாம், கர்த்தருடைய ஆலயத்தை குறித்த வெறுப்பு உங்கள் வாழ்க்கையிலே உண்டாகி இருக்கலாம், கர்த்தரை கொடுக்கிறதிலே தேவ பிள்ளைகளே, ஓ இந்த சபைக்கு நான் கொடுக்க மாட்டேன், இந்த ஊழியங்களுக்கு நான் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் மனக்கடினம் உள்ளவர்களாய் காணப்படும். தேவ பிள்ளைகளே, தேவனிடம் திரும்பும்படி கர்த்தர் உங்களை அழைக்கிறார். நீங்கள் விட்ட காரியங்களை தேவ பிள்ளைகளை மீண்டும் கர்த்தருக்குள்ளே தொடரும்படி தேவன் இன்றைக்கு உங்களை அழைக்கிறார். அவரிடத்துல திரும்பும்படி இன்றைக்கு தீர்மானம் பண்ணுவோம். இப்படி திரும்ப நீங்கள் தீர்மானம் பண்ணுவீர்களாக இருந்தால் நீங்கள் என்ன சொல்ல நினைத்தீர்களோ அதை சொல்ல அங்கே கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். அந்த தகப்பன் தேவ பிள்ளைகளே தூரத்திலே அந்த மகன் வருகிறதை கண்டு ஓடி சென்று அவனை அரவணைத்து அவன் சொல்வதற்கு முன்பதாக அவனை தன் மகனாக, மகனாக மட்டுமல்ல ஒரு உரிமை உள்ள மகனாக அவனுடைய எல்லா உரிமைகளையும் மீண்டும் அவனுக்கு கொடுத்து தேவ பிள்ளைகளே அந்த அதிகாரம் உள்ள ஒரு மகனாக அவனை மாற்றுகிறதை அங்கே பார்க்கும். தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே அதை அவர் செய்வாரா. இரண்டாவதாக தேவ பிள்ளைகளே, 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 12வது வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றுக்கும் அடிமைப்பட மாட்டேன் என்று சொல்லுகிறதை அங்கே பார்க்கிறோம்.
ஆம் தேவ பிள்ளைகளே, நாம் இரண்டாவது செய்ய வேண்டிய ஒரு தீர்மானம், என்னுடைய சரீரத்தையும் ஆத்துமாவையும் நான் தீட்டுப்படுத்துவதில்லை. அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கே 6ஆம் அதிகாரம் முழுவதும் நீங்கள் வாசித்து பார்த்தால், பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாதவர்கள் என்று சொல்லுகிற ஒரு பட்டியலை அங்கே பார்க்கும். எப்படியாய் தேவனுக்கு விரோதமாய் உலக வாழ்க்கையிலே தங்கள் சரீரத்தையும் தங்கள் ஆத்துமாவையும் கெடுத்துக் கொள்ளுகிறார்களோ அவர்கள் அங்கே தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை. ஆனால் இவர்களெல்லாம் யார் என்று கேட்டால் 11வது வசனம் சொல்கிறது, இயேசுவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்ட பரிசுத்தமாக்கப்பட்ட நீதிமான்கள் ஆக்கப்பட்டவர்கள் இப்படியாய் தங்களை அசுத்தப்படுத்திக் கொள்ளுகிற பொழுது, தங்கள் சரீரத்தையும் ஆத்துமாவையும் தீட்டுப்படுத்துகிற பொழுது, தேவனுக்கு பிரியமற்ற காரியங்களை அவர்கள் செய்கிற பொழுது, வேதம் சொல்கிறது அது கர்த்தருக்கு உகந்ததாய் அது இருக்க முடியாது. ஆகவே இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிற தேவன் இந்த நாளிலே தேவ பிள்ளைகளே, நாம் சரீரத்தையும் ஆத்துமாவையும் தீட்டுப்படுத்த மாட்டேன் என்று தீர்மானம் செய்ய கர்த்தர் இன்றைக்கு உங்களை நடத்துவாராக. ஏனென்றால் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார் 12வது வசனத்திலே, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் இருக்கிறது, ஆனால் என்ன, எல்லாம் எனக்கு தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் இருக்கிறது, ஆனால் அவை எல்லாவற்றுக்கும் நான் என்ன செய்ய மாட்டேன், ஒன்றுக்கும் அடிமைப்பட மாட்டேன். பாருங்க, எனக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்றார். இன்னைக்கு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமா? இன்றைக்கு கர்த்தருக்குரிய தகுதியுடையவர்களாய் உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். அந்த தகுதி இல்லாத காரியங்களை தேவனுக்கு முன்பதாய் தேவ பிள்ளைகளே அது பாவம் என்று எண்ணப்படுகிற காரியங்களிலிருந்து நம்மை விலக்கிக் கொள்ள கர்த்தர் நம்மை நடத்துவாராக. தானியேலை போல, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை போல, அல்லது அங்கே இருக்கிற அந்த கொண்டு வரப்பட்ட வாலிபர்களைப் போல தேவ பிள்ளைகளே, எங்களுடைய அந்த சரீரத்தை நாங்கள் தீட்டுப்படுத்துவதில்லை என்று சொல்லி அவர்கள் முழுவதுமாய் அந்த கர்த்தருக்கு முன்பதாய் தேவ பிள்ளைகளே தங்களை முழுவதுமாய் உறுத்து அந்த போஜனத்தை விலக்கினார்கள், மாம்சத்தை விலக்கினார்கள் என்று சொல்லி அங்கே பார்க்கும். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தாவே நான் தீட்டுப்பட மாட்டேன், தீட்டுப்படுத்த மாட்டேன் என்று தீர்மானம் செய்ய கர்த்தர் நம்மை நடத்துவாராக. மூன்றாவதாக தேவ பிள்ளைகளே, எபேசியர் 5வது அதிகாரம் 16வது வசனத்திலே, நாட்கள் பொல்லாதவைகள் ஆனதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அங்கே வாசிக்கின்றோம். ஆம் தேவ பிள்ளைகளே, நாம் ஒரு தீர்மானம் பண்ண வேண்டும். காலத்தை நான் பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுவேன். தேவனோடு வாழ்கிற இதுவே ரட்சணிய நாள், இதுதான் அங்கே மீட்பின் நாள். பகற்காலம் இருக்கும் மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும். காரணம், ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது என்று யோவானிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னதைப் போல தேவ பிள்ளைகளே, நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுகிறவர்களாய் அந்த நேரத்தை ஆண்டவரை தேட வேண்டிய நேரத்திலே ஆண்டவரை தேட வேண்டும். தேவனை கூப்பிட வேண்டிய நேரத்திலே கர்த்தரை கூப்பிட வேண்டும். தேவனோடு கூட சார்ந்து வாழ வேண்டிய நேரங்களிலே கர்த்தருக்காக சாட்சியாய் இருக்க வேண்டிய நேரத்திலே கர்த்தருக்கு சாட்சியாய் இருக்க வேண்டும். பர்திமேயு என்கிற குருடனை குறித்து படிக்கிற பொழுது இயேசுவினுடைய வருகையும் சத்தமும் அந்த ஜன நெரிசலும் அதனுடைய இரைச்சலையும் அவன் கேட்ட பொழுது இது என்ன சத்தம் என்று கேட்கிறான். இயேசு போகிறார் என்று சொல்லப்பட்ட உடனே அவன் தன்னுடைய சுகத்தை பெற்றுக்கொள்ள அவன் விரும்பினான். தாவீதின் குமாரனே என்று அதிகமாய் அவன் என்ன செய்கிறான்? சத்தம் அவன் போட்டு அவன் இயேசுவை தன்னண்டையிலே அழைத்து அல்லது இயேசுவிடத்திலே தன்னை கொண்டு போய் தேவ பிள்ளைகளே அவன் அற்புதத்தை பெற்றுக் கொண்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு இயேசுவினுடைய அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிற தேவன் இன்றைக்கு தேவ பிள்ளைகளே அதை பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் நாம் காலத்தை வீணாக்காதபடிக்கு, காலத்தை விரயம் செய்யாதபடிக்கு, கடைசி நிமிஷங்களிலே நாம் காரியங்களை செய்து தேவனை தேடிவிடலாம் என்று நினைக்கிறோம். புத்தியுள்ள கன்னிகைகளையும் புத்தி இல்லாத கன்னிகளை குறித்து நாம் படிக்கிற பொழுது எஜமானனுடைய அந்த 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 மேள சத்தம், எதவாண்ட கீத வாக்கியங்களை கேட்ட பொழுதுதான் அங்கே இருக்கிற புத்தி இல்லாத கன்னிகைகள் அவர்கள் தங்கள் எண்ணெய் இல்லாமல் இருக்கிறதை அவர்கள் பார்த்தார். அந்த எண்ணெய் சேர்க்க வேண்டிய நேரத்திலே, அதை கொண்டு வர வேண்டிய நேரத்திலே, வாங்குவதற்கு போக வேண்டிய நேரத்திலே காரியங்களை செய்யாமல் அவர்கள் இருந்தார்கள். மணவாளன் வந்த பொழுது அவர்கள் அந்த இடத்திலே உள்ளே போக முடியவில்லை. காரணம், அவர்கள் தங்கள் விளக்குக்கு தேவையான எண்ணெய், தீவட்டிகளுக்கு தேவையான எண்ணெயை வாங்கும்படி அவர்கள் வெளியே போயிருந்தார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரி, கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கணும். இன்றைக்கு ஆசீர்வாதமற்ற ஒரு வாழ்க்கை எனக்கு தேவன் எனக்கு நன்மை தர வேண்டும் என்று விரும்புவர்களாயிருந்தால் இன்றைக்கு காலத்தை நான் வீணாக்குவதில்லை. தேவனோடு சேர்கிற காலத்தை, கர்த்தர் கொடுத்திருக்கிற அந்த மகிமையின் நாட்களை நான் முழுவதுமாய் பெற்று வேதத்தை ஆராய்ந்து தேவனோடு ஆராதித்து தேவனோடு உபவாசித்து கர்த்தரோடு கூட வாழ வேண்டும் என்று முழுவதுமாய் உங்களை அர்ப்பணிங்கள். காரணம் தேவ பிள்ளைகளே, அங்கே ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ஒரு இராக்காலம் அங்கே வருகிறது. கடந்த கோவிட் நமக்கு அதை படிப்பித்துக் கொடுத்தது இல்லையா? எத்தனையோ பேர் அந்த கோவிட்டுக்கு முன்பதாக சபைகளை அசட்டை செய்தவர்கள் இருக்கிறார்கள், வேத படிப்புகளை அசட்டை செய்தவர்கள் இருக்கிறார்கள், வேத படிப்புக்கு நேரத்தை ஒதுக்காதவர்கள் இருந்தார்கள். ஆனால் தேவ பிள்ளைகளே, கர்த்தர் என்ன செய்தார் தெரியுமா? குறிப்பிட்ட மாதங்கள் எதுவுமே இல்லாமல் அந்த கர்த்தருடைய வார்த்தையை கூட நாம் எங்கோ ஒரு இடத்திலே நாம் விரும்பினபடி கேட்க முடியாதபடி சூழ்நிலைகளை தேவன் மாற்றினார். தேவன் ஒரு எச்சரிப்பாய் நமக்கு அதை கொடுத்திருந்தார். இந்த நாளில் தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்காக தான் வேதம் சொல்றது, நாட்கள் பொல்லாதவைகள் ஆனதால் நீங்கள் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். கடைசியாக 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 2வது வசனத்திலே, இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவரே அன்றி வேறு ஒன்றையும் உங்களுக்குள்ளே அறியாதிருக்க தீர்மானித்தேன். இந்த இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு எதிலும் நான் கவனம் செலுத்த மாட்டேன். இன்றைக்கு ஆண்டவரை நோக்கி பார்க்கிற அந்த நிலையிலிருந்து நம்மை விலக்கும்படி பிசாசானவன் என்று அவனுக்கு தெரிகிறது. இன்னும் கொஞ்ச காலம்தான் எனக்கு உண்டு என்று அவன் அறிந்து அங்கு என்ன செய்கிறானா, அந்த கர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாம் என்று அவன் வகை தேடி திரிகிறானா. இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவை அந்த சிலுவையில் அறையப்பட்ட அவரை அன்றி, அந்த கிறிஸ்துவை அன்றி தேவ பிள்ளைகளே வேறு எதையும் நாம் அறியாதிருக்கும்படி தீர்மானிக்க வேண்டும். பவுல் சொல்றார், நான் தீர்மானித்திருந்தேன். ஏனென்றால் அந்த கிறிஸ்துவை விட்டு விலகக்கூடிய அநேக காரியங்கள் இன்றைக்கு நீங்கள் எடுப்பீர்களாக இருந்தால் கிறிஸ்துவை விட்டு விலகக்கூடிய அநேக காரியங்கள் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. வேதத்தை குறித்த சந்தேகத்தை இன்றைக்கு கிளப்பி விடுகிறார். வேதமெல்லாம் சரிதானா? வேதத்தினுடைய சூழ்நிலைகள் சரியா? வேதத்திலே சொல்லப்பட்டவைகள் சரியா? இப்படி இல்லையே, அல்ல செழிப்பின் உபதேசம், அல்லது கிறிஸ்துவை பற்றிய மாற்று கருத்துக்கள், சிலுவையை பற்றிய மாறான கருத்துக்கள் அநேகம் சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். நம்புங்கள் தேவ பிள்ளைகளை, கர்த்தர் சொல்கிறார், நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். இதுவரைக்கும் நான் உங்களை ஆசீர்வதிக்க ஆயத்தமாயிருக்கிறேன். இன்றைக்கு சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு கிறிஸ்துவை விட்டு விலக்கக்கூடிய அநேக தந்திரமான இந்த மாயைகளிலிருந்து நம்மை தப்பித்துக் கொண்டு தேவ பிள்ளைகளே கர்த்தரை மட்டுமே நோக்கி பார்க்க முடியும். வேறு எதையும் நான் கவனத்திலே செலுத்தாதபடிக்கு ரட்சிப்பை கொடுத்த தேவன், சிலுவையிலே எனக்காய் மரித்த ஆண்டவர், சிலுவையிலே இருந்து என்னை மீட்டெடுத்த தேவன், அவருடைய பரிசுத்த ரத்தமே என்னை அங்கே ரட்சிப்புக்குள் நடத்தி இருக்கிற இந்த வாழ்வு ஒரு விண்ணக வாழ்வை தேவன் எனக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி அவரை மட்டுமே நோக்கி பார்க்க இன்றைக்கு தீர்மானிங்கள் தேவ பிள்ளைகள். எது வந்தாலும் என்ன வந்தாலும் என் இயேசு மண்டையில முழுவதுமாய் நீங்கள் அர்ப்பணிக்கிற பொழுது வேதம் சொல்கிறது, இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிற கர்த்தருடைய அந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையிலே கிரியை செய்ய ஆரம்பிக்கும். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, ஆண்டவரே, ஒரு நல்ல தீர்மானங்களுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். செய்கிற ஒவ்வொரு தீர்மானங்களும் தேவனாலே ஆண்டவரை ஆசீர்வதிக்கப்பட்ட தீர்மானங்களாய் தேவன் அதற்குரிய நிறைவேறுவதற்குரிய பலனை பிள்ளைகளுக்கு கட்டளையிடும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவரீர், எங்களுக்கு நீர் காண்பித்திருக்கிற இந்த மேன்மையான ரட்சிப்பின் அனுபவத்துக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் தொடர்ந்து நீங்க வழி நடத்துங்க, தொடர்ந்து ஆட்கொள்ளுங்க ராஜா. உம்முடைய வல்லமையின் கிரியை உங்களுடைய வாழ்க்கையில நிறைவாய் இருக்கும்படியாக, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் அசைவாடும்படியாக என் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆம் சகோதரனே சகோதரியே, மீண்டும் ஒரு தேவ வார்த்தையோடு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடை பெறுகின்றோம்.